தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே அமைந்துள்ள திருச்சேறை சாரபரமேஸ்வரர் கோயில் கடன் நிவர்த்தி மற்றும் ருண விமோசன லிங்க வழிபாட்டிற்கு புகழ்பெற்ற தேவாரத் தலமாகும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு இது போல இன்னும் பல வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்க. இக்கோயிலில் உள்ள சிவனை வழிபடுவதன் மூலம் கடன்கள் தீரும் என்பது நம்பிக்கை. இது காவிரி தென்கரை தலங்களில் முப்பத்தி நான்காவது சிவத்தலமாகவும் சோழ நாட்டு பஞ்சாரண்ய தலங்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. திருச்சேறை கோயில் தல வரலாறு மற்றும் சிறப்புகள். கடன் நிவர்த்தீஸ்வரர். திருச்சேறை சாரபரமேஸ்வரர் கோயில் குறிப்பாக கடன் பிரச்சனைகளை தீர்க்கும் பரிகாரத் தலமாக போற்றப்படுகிறது. இங்குள்ள இறைவனுக்கு கடன் நிவர்த்தீஸ்வரர் என்றும் பெயருண்டு. ருண விமோசன லிங்கம். இங்குள்ள ருண விமோசன லிங்கத்தை வணங்கினால் மூன்று பிறவிகளாக தொடரும் கடன்கள், நோய்கள் மற்றும் தீராத வறுமை நீங்கும் என்று நம்பப்படுகிறது. பஞ்சாரண்ய தலம். திருச்சேறை சோழ நாட்டிலுள்ள ஐந்து காடுகள் சார்ந்த சிவத்தலங்களில் பஞ்சாரண்ய தலங்களில் ஒன்றாகும். வரலாறு. பிரளய காலத்தில் உலகம் அழிய இருந்தபோது பிரம்மா திருச்சேறை மண்ணை கொண்டு இந்த லிங்கத்தை ஸ்தாபித்து வழிபட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. அமைவிடம். கும்பகோணம் திருவாரூர் சாலையில் கும்பகோணத்திலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைந்துள்ளது. இங்கு தினசரி ஆறு கால பூஜைகள் சிறப்புற நடைபெறுகின்றன. மேலும் சிறப்பு நாட்களில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும்.